BIRIYANI சொன்னாலே ஸ்மைல் வரும்.
BIRIYANI. ஏய் அப்பா, ஏப்பா நீங்க ஒரு BIRIYANI கடை வச்சீங்கன்னா என்ன பேர் வைப்பீங்க அதுக்கு?
என்னைக்கும் BIRIYANI, எதுக்கு எடுத்தாலும் BIRIYANI.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
T V M YoYo BIRIYANI.
T V M YoYo BIRIYANI.
என்னடி இது?
Tiruvannamalai Yogalakshmi.
நீங்க
BIRIYANI சாப்பிட்டு சாப்பிட்டு நானும் என்னோட ஃப்ரெண்டும் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற மோட்டிவ் வந்திருக்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஒரு மூணு பேர் சூஸ் பண்ணி வச்சிருக்கோம். இன்ஜினியர் BIRIYANI, மகிழ்ச்சி BIRIYANI, உயிரே BIRIYANI.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
மூணாவது தான் ரொம்ப நுணுக்கமா இருக்கு. BIRIYANI தான் எனக்கு உயிருங்கிறத உயிரே BIRIYANI. இப்ப பேசுவோமா BIRIYANI கவிதை.
திடீர்னு கேட்டா எனக்கு வராதுப்பா, இதெல்லாம் பெரிய மேட்டர், நீயே சொல்லி.
ஆவி பறக்க பறக்க நீ வருவதை பார்க்கும் பொழுது என் ஆவி என்னை விட்டு பிரியுதே.
அப்பா
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
BIRIYANI என்னை விட்டு பிரியேன் நீ.
ஓ, இவங்க கவிதை சொல்றாங்க. இப்ப எங்கெல்லாம் பிரியாணின்னு கேக்குறப்ப எரிச்சலா இருக்கு.
திருமணம்னா BIRIYANI, விருந்துனா BIRIYANI,
வந்தமா சாப்பிட்டமா போனமான்னு இருக்கணும்.
எங்க போனாலும் BIRIYANI தான். கேட்டாலே வெறுப்பா வருது.
வெறுப்பா தான்.
நல்லா இருக்கும் BIRIYANI. BIRIYANI வந்து ஃபுல்லா குறை சொல்லல, ஃபுட்னாலே அதானா அப்படி கொஞ்சம் அழுத்திருச்சு எனக்கு.
வெளியில போடா நாயே.
BIRIYANI வந்து ஈஸியா இருக்கும் முதல்ல சாப்பிடுறது, அது மட்டும் தான் டேஸ்ட் நினைச்சிட்டு இருக்காங்க.
பிரியாணியுமே அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஒரு வாயம் ரசிச்சு ரசிச்சு சாப்பிடலாம்.
என்னடி நக்கலா.
மஞ்ச கருவோட சேர்த்து பிரியாணியை வச்சு மட்டன் பீஸோ வச்சு
நல்ல ஃபுட்டு சாப்பிட போனோம் அப்படின்னாலே பிரியாணிங்கனாலே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
இது எங்க போய் முடிய போகுது தெரியலையே.
வகையான உணவுகள் இருக்கு. ஆனா ட்ரீட்னு சொன்னாலே அதுக்கு ஈக்குவல் வேர்டு பிரியாணியா.
ஒரு காட்டுக்கு ஒரு ராஜா தான் இருக்க முடியும். மீல்ஸோ என்னவோ எது வந்தாலும் BIRIYANI தான் கிங்.
இந்த மாதிரி உன்னால எதுவும் பேச முடியாதா? போ போய் கண்டினியூ பண்ணு.
BIRIYANI சொன்னாலே ஸ்மைல் வரும்.
BIRIYANI. ஏய் அப்பா, ஒரு BIRIYANI சொல்லுப்பா.
தலசேரி BIRIYANI.
அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
பண்ணாதீங்க சார், நைட் ஆயிடுச்சு, பசிக்குது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆம்பூர் BIRIYANI.
நீங்க எந்த BIRIYANI தந்தாலும் நான் சாப்பிடுவேன், அவ்வளவுதான்.
அறுசுவைன்னு இருக்குது, ஏன் பிரியாணியே கட்டிக்கிட்டு அழுகணும்?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சுவையில அந்த பிரியாணில எல்லா சுவையும் இருக்குது.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
முதல்ல அறுசுவை என்னன்னு சொல்லுங்க.
சுவைனா மாப்பழம்.
மாம்பழம்.
வாரத்துல நாலு நாள் நானே சமைச்சுப்பேன் சார் BIRIYANI.
பிரியாணியவா?
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
BIRIYANI சமைக்கிறத தவிர வேற என்ன பண்றீங்க?
சாம்பார் சாதம் செய்வேன்.
அத ஆக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் சமைச்சு சமைச்சு சாப்பிடுறது. நீ அங்க போய் டெஸ்டே பண்ணலையே.
நக்கல்யா அவனுக்கு.
என்னென்ன BIRIYANI இருக்கு? You can list now.
Malabar பிரியாணில வந்து கோகனட் ஆயில் அப்புறம் தேங்காய் பால் யூஸ் பண்ணிருப்பாங்க.
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
பாய் வீட்டு BIRIYANI வீட்லயே வந்து மசாலாலாம் வறுத்து அவங்க அரைப்பாங்க.
பாய் தான்டா BIRIYANI நல்லா கிண்டுவாங்க.
சாப்பிட்டு பார்த்தா அது என்ன பிரியாணின்னு சொல்லுவீங்களா? BIRIYANI please.
Sambar ஆப்பு எனக்கு. தக்காளி சோறு. தக்காளி
இது தக்காளி சோறா?
முட்டையை வச்சு பிரியாணின்னு பொய் சொல்றியா?
இந்த பீஸ் எடுத்துக்க ட்ரை பண்ணாத, போயில தர்றோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
BIRIYANI சார் தக்காளி தான் வருது. தக்காளி சாதம்.
தக்காளி பீஸ் இல்ல, நீ போட்டிக்கே வரல. அந்த பீஸ் சாப்பிட்டுதான்.
போற வீடு போ, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.